இது என்ன பருப்பு? மஞ்சப்பருப்பு. தோரம் பருப்பு. தோரம் பருப்பு. ஓகே. இது என்ன பருப்பு? சின்ன பருப்பு. பாசி பருப்பு. ஓ, இது என்ன? என்ன? இதோட பேர் என்ன? என்ன? இதோட பேர் என்னதான், ஆனா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய். தெரியும் தெரியும் தெரியும், புரிஞ்சுச்சு புரிஞ்சு. இப்ப எல்லாம் புரிஞ்சு புரிஞ்சுது, எல்லாம் புரிஞ்சுச்சு, எல்லாம் புரிஞ்சுது. சமையல் பண்ணிடுவேன், நல்லா சமையல் பண்ணிடுவேன். பிரியாணியே பண்ணிடுவேன். சரி, நான் சொல்றத சமையல் பண்ணு. அடுப்பை பத்தவை. அது மட்டும்தான் மறந்து போச்சு.
25ல 1 ரூபா போச்சுன்னா 23.
23 23 கூட்டினா எவ்வளவு?
23 23 47.
டிப்ஸ் 2 ரூபாய் சேர்த்து கூட்டு.
47 ஒரு 2 49.
மீதி 1 ரூபாய் எங்க?
ஆமா எங்க?
தேவதை மாதிரி செவ செவ செவன் திவ்யான்னு ஒரு பொண்ணு உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கா.
தேவதை மாதிரி செவ செவன்னா என்னப்பா சொல்ற?
நீங்க வாங்களேன், உங்களை பார்த்தோன்னா மாமான்னு கட்டி பிடிச்சி கருவா. வாங்க.
ஐயோ, அப்ப திரிசாவோட வாழ்க்கை?
திரிஷா கூட எப்படா வாழ்ந்தேன்? என்னமோ குடும்பம் நடத்துற மாதிரி கேக்குற. வேண்டாம்டா. இந்த பாரு, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
அப்ப திவ்யா கிடைக்கலன்னா கிடைக்கும், திவ்யா கிடைக்கும்.
உன்னைய கொல்ல வேண்டியது. எங்க அக்கா மக அரக்கானுக்கு ஏமல உசுரு, அவன் வைக்கிற மீன் குழம்பு மேல எனக்கு உசுரு. ஒரு நாள் சோத்த போட்டு வச்சுட்டு மீன் வாங்க போனவ ஒரே அடியா லாரி லாரி பண்ணி போயிட்டாங்க.
கடை மாத்திரா அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மீனுக்கு எங்க போறது? வீட்டுல இந்த ஊறுகாய வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி. என்ன பிரச்சனை?
எங்க ஏரியால விளக்கே எரியலைங்க.
ரோட்லயா வீட்லயா?
ரெண்டுலயும் தாங்க.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு.
போஸ்ட் ஆபீஸ்ல இபி ஆபீஸ்ல.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
Sorry boss.
Sorry boss, puri பாஸ்ன்னு. டேய், ஏன்டா அப்படி டைப் அடிக்கிற மாதிரி எல்லா நம்பரையும் அமுக்குற? ஏழு நம்பர் தானே?
ஓ ஏழா? நான் 15 நினைச்சேன்.
15ஆ? 15 அடிச்சா பாரிலடா போகும். ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போகுது தெரியலையே.
என்ன மணி அடிக்குது?
என் ஏரியாவுல விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ? ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கடா. என்கிட்ட பண்ணி சிக்கன.
எந்த பாட்டா இருந்தாலும் பாடு, கரெக்டா பாடு.
கண்ணதாசங்காரக்குடி
மைக்க முத நல்லா அப்படி.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி.
அப்ப புயலுக்கு பேர் என்ன? பூந்தியா? துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு, பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்காங்க.
டேய் கண்ணாடி, நேத்து ஏன்டா வேலைக்கு வரல?
எங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல.
எங்க குத்துனாங்க?
காதுலண்ணே.
எந்த இடத்துலடா குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுல்ல.
எந்த இடத்துல குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே. இப்ப என்ன குத்துன ஆசாரி ஒரு முறை கூட்டு வரேன், கேட்டு பாக்குறீங்களா?
சரி, அந்த மேட்டர் விடுறான். அந்த பிள்ளைக்கு எந்த இடத்துல மொட்டை அடிச்சாங்க?
தலையில தான்.